அழகு தரும் ஆரோக்கியம் அப்படிங்கிற தலைப்பில் அடுத்து நம்ம போட போகிறது பன்னீர் பீட்ரூட் ஜாம். இது செய்யறதுக்கு எவ்வளோ என்னென்ன மெஷர்மெண்ட் அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு இது வந்து பன்னீர் ரோஸு. இது ஒரு 10 பன்னீர் ரோஸை நல்லா அதை பெட்டல்ஸ் எல்லாம் அதனோட இதழ்கள்லாம் பிச்சு எடுத்துட்டு அப்படியே தனியாக தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போது இதை வந்துட்டு நல்லா ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர், நல்லா கொதிக்கிற ஹாட் வாட்டர் ஒரு டம்ளரில் இதை போட்டு ஒரு 15 மினிட்ஸு அப்படியே மூடி வச்சிடுறோம். அதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த இதழ்கள்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு பன்னீர் கிடச்சிரும்.
ஒரு டம்ளர் தண்ணி நான் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ரோஸ் பெட்டல்ஸ் அதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் மேலே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடணும்.
பன்னீர் ஜாம் இது வந்து எப்படி செய்யணும்னா, இது வந்து பன்னீர் 10 ரோஜா பூவை எடுத்து அதனோட இதழ்கள் மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 1 ஹவர் கழித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க பன்னீர். இது வந்து 150 கிராம் பீட்ரூட்டு, இது வந்து 1/4 கப் சுகர். இப்போ இது மூணையும் நாம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேன் வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி இதெல்லாம் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி நல்லா ஜாம் பதத்துக்கு வரும்போது நம்ம எடுத்துருவோம்.
இப்போ பேனில் நம்ம நெய் ஊற்றிருக்கோம். நெய் நல்லா உருகி சூடானதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம அரைச்ச பீட்ரூட் விழுது அப்படியே கொட்டுறோம். இப்போ நம்ம அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து எடுத்தோம் இல்லையா பன்னீர், ரோஸ்ல இருந்து பன்னீர், அந்த பன்னீர் விட்டு மட்டும்தான் அரைக்கணும். நல்லா பேஸ்ட்டாக மைய அரைச்சிட்டு நாம் வந்து இதுக்குள்ளே கொட்டணும். வேற எதுவும் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அதுதான் இதில் முக்கியமான, இந்த ரெசிபிக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது, பன்னீர் விட்டு மட்டும்தான் அரைக்கணும். பீட்ரூட் பன்னீர் ஜாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் வரைக்கும் நாம் மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம எடுத்துடணும். இதுக்கப்புறம் இதில் இன்னும் கொஞ்சம் நெய் நீங்கள் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதில் கொஞ்சம் ஏலக்காவோட பவுடர் போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சில குழந்தைங்க பீட்ரூட் வாசம் பிடிக்காமல் இருக்கும் இல்லையா. இதே மெத்தடில் நம்ம கேரட்டும் ஜாம் செஞ்சுக்கலாம்.
இந்த பன்னீர் பீட்ரூட் ஜாமோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். லிப்ஸ் கருப்பாக இருக்குது, அது பிங்க் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜாமை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஜாமில் பீட்ரூட் இருக்கிறதுனால நம்ம பாடியில் ஹீமோக்ளோபின் கண்டென்ட்டை அது இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அதனால் ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு பிபி நார்மல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாடியோட இம்யூனிட்டி, அதாவது எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இந்த ஜாம் ஒரு கூலண்ட்டும் கூட, அதாவது உடல் உஷ்ணத்தை கம்மிப்படுத்த உதவுது. வயிற்றுப்புண் குணமாக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜாமையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.